ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ வைத்தீஸ்வரன் கோவிலை பற்றி தான் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். மிக பிரம்மாண்டமான அளவில் இருக்கிற கோவில் தருமபுர ஆதிரத்திற்கு சொந்தமான கோவிலாக இருக்குது. இந்த கோவிலினுடைய முக்கிய சிறப்பம்சம்னா 9 கிரகங்களில் ஒன்றான அங்கஹாரன், அதாவது செவ்வாய்க்கென்று தனியாக பிரசித்தி பெற்ற கோவிலாக இருக்குது. அங்காரகன் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட போது ரொம்ப தீவிரமாக பாதிக்கப்பட்டுறாரு. அப்போது வந்து சிவனார்கிட்ட ரொம்ப வேண்டதுனால வைத்தியநாத சுவாமியாக எழுந்தருளி அவருடைய பிணியை தீர்த்ததாக இந்த கோவிலினுடைய ஐதீகம் கூறுகிறது. அதனால் இந்த கோவிலுக்கு வரவங்களுக்கு உடனடியாக தீராத நோய்கள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக தீர்ந்துடும் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாக இருக்குது. இங்கே நம்ம கோவில் நம்ம என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம இப்போது உள்ளார நம்ம வரோம். இங்கே வந்து காது குத்துற ஃபங்க்ஷன், அப்புறம் மொட்டை அடித்தல் எல்லாமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு சைட்லேயே அதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அர்ச்சனைலாம் நீங்கள் மேக்ஸிமம் வெளியிலேயே வாங்கிட்டு வந்துடுறது நல்லது. நம்ம கோவில் உள்ளார வந்து வாங்கும்போது பூக்குன்னு நம்ம தனியாக பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. அப்புறம் தேங்காய் வாழைப்பழத்துக்கு நம்ம தனித்தனியாக பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்குது. ஏன்னா தனித்தனி கான்ட்ராக்ட் பேசிஸில் தான் எல்லாருமே எடுத்து செய்கிறதுனால நீங்கள் மேக்ஸிமம் வெளியில் வாங்கிட்டு வந்துடுங்க. இங்கே என்ன பிரசித்தி பெற்றது அப்படின்னா நம்ம இங்கே வெள்ளி கொடிமரம் இருக்குது, தங்க கொடிமரம், 2 கொடிமரமுமே இருக்குது. இங்கே பிணி தீர்க்கும் வைத்தியநாதர் அப்படிங்கிறதுனால நமக்கு 20 ரூபா பாக்கெட்டுக்கு உப்பு, மிளகு, வெல்லம் விற்கிறாங்க. நம்ம அதையே வாங்கிட்டு நம்ம தலையை சுற்றி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கோவிலில் அதுக்கென்று தனியாக ஒரு இடம் இருக்குது, அதில் நம்ம போட்டுட்டு வந்துடலாம். குளத்தில் வெள்ளை கட்டியை கரைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதற்கு நம்ம ஆப்போசிட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் உப்பு மிளகு போடுற இடம். அதுக்காக நமக்கு தனித்தனி பக்கெட் வச்சுருக்காங்க. நம்ம அதில் போய் போட்டுட்டு நம்ம நேர்த்தி கடனை முடிக்கலாம். இது நம்ம நேர்த்தி கடன் இருக்கிறவங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அங்கே இருக்கிற எல்லா மக்களுமே இது ஒரு நடைமுறையாகவே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ உப்பு, மிளகு தனித்தனியாக, அப்புறம் வெல்லம் சில பேர் வந்து குளத்துல கரைக்கிறாங்க, சில பேர் அது பக்கத்துலேயே அந்த பக்கெட்டில் வச்சுருக்கிறதுலையும் நமக்கு போட்டுடுறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தையல் நாயகியை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சிவனை தரிசிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நமக்கு வந்து அம்பாள் தான் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம சிவன் இருக்காங்க. நம்ம முதல்ல நம்ம சிவனை தான் தரிசிக்கணும். அதனால் நம்ம சிவனை தரிசிச்சுட்டு இந்த கோவிலினுடைய முக்கிய சிறப்பம்சம்னா செவ்வாய்க்கென்று உச்சம் பெற்ற தலமாக இருக்குது. ஏன்னா செவ்வாய் கிரகத்தோடைய பிணிகளை தீர்த்ததுக்காக தான் இந்த வைத்தியநாதர் இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால நம்ம அந்த கோவில் கர்ப்ப கிரகத்திலேயே, சிவனோட கர்ப்ப கிரகத்துக்கு பக்கத்திலேயே நமக்கு செவ்வாய்க்கென்று தனியாக ஒரு சன்னதி இருக்குது. மேக்ஸிமம் இந்த கோவில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்கும். நாங்கள் ஆடி கடைசி வெள்ளி அன்னைக்கு நாங்கள் போனதுனால அப்பையும் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாளுக்கென்று தனியாக மாவிளக்கு மாவு எல்லாமே நமக்கு செஞ்சு தனித்தனியாக வந்து படையல் போட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. மேக்ஸிமம் நம்ம 1 ஹவர் நின்னாதான் நம்ம சுவாமியை தரிசிக்கிற மாதிரி இருக்குது. வெளியில் நம்ம இப்போது சுற்றுப்பிரகாரத்தை நம்ம சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் நம்ம வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான அளவில் கல் தூண்களால் ஆரம்பித்த சுற்றுப்பாதையால் பெரிய பரப்பளவில் நமக்கு அமைச்சிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயே நம்ம வெளிப்பிரகாரத்துலேருந்து நம்ம கோபுர தரிசனத்தையும் செல்லலாம். இதில் தலவிருட்சம் அப்படின்னா வேம்பு தான் வந்து பெரிய மரமாக நமக்கு தலவிருட்சமாக அமைஞ்சிருக்காங்க. தீர்த்தம் சித்தாமிர்தம். நம்ம ஃபஸ்ட்டு அந்த வெள்ளை கட்டி கரைக்கிறதுக்குன்ற ஒரு குளம் பார்த்தோம் இல்லையா, அங்கே தான் வந்து தீர்த்தமாகவும் இருக்குது. இந்த கோவிலில் திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தர்களால் தேவாரம் பாடப்பெற்ற சிவத்தலமாக இருக்குது. 108 சிவத்தலத்தில் இந்த தலமும் முக்கியமான ஒன்றாக இருக்குது. திருநாவுக்கரசருக்கான ரொம்ப கடுமையான வயிற்று வலியும் நீக்கிய வைத்தியநாத சுவாமியாக இங்கே இருக்கிற வைத்தியநாதர் அமைஞ்சிருக்காரு. நம்ம இப்போ வெளிப்பிரகாரத்தில் நம்ம சுற்றி வந்துட்டுருக்கோம். இங்கேயே நமக்கு ட்ரிங்கிங் வாட்டர் வந்து வச்சுருக்காங்க. நமக்கு அங்கேயே நமக்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அதுக்கப்புறம் கட்டண கழிவறை எல்லாமே இருக்குது. நம்ம வெளிப்பிரகாரத்தில் நம்ம அதெல்லாம் நம்ம முடிச்சுக்கலாம். இங்கேருந்து நம்ம சுற்றுப்பாதை பார்த்திங்க அப்படின்னா அந்த கோவில் நிறைய சப்டிவிஷனாக தடுத்து தடுத்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய அளவில் நமக்கு அமைச்சிருக்காங்க. இது நம்ம கோவிலை நம்ம சுற்றி பார்க்குறதுக்கே நமக்கு மேக்ஸிமம் ஒரு நாள் வேணும். ஏன்னா கோவிலில் நம்ம வெளிப்பிரகாரத்தில் பார்த்திங்க அப்படின்னா காளிக்கென்று ஒரு தனி சன்னதி, அப்புறம் சண்முகருக்கென்று தனி சன்னதி, சிவனுடைய வெளிப்பிரகாரத்துலையும் பார்த்திங்கன்னா அங்ககாரக்கென்று தனி சன்னதி. நம்ம உள்ளாரையும் ஒரு செவ்வாய்க்கென்று ஒரு சன்னதி பார்த்தோம். ஆனால் வெளிப்புறத்துலையும் அங்ககாரக்கென்று தனி சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 2 செவ்வாய்க்கென்று தனித்தனி சன்னதி அமைஞ்சிருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதனால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகிறவங்க இந்த கோவிலில் வந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. மற்றொரு சிறப்பு, மூலவரும் தாயாரும் இருவரும் மூலிகை தைலத்துடன் இணைந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 1 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் 9 மணி வரையிலும் நடை திறந்திருக்கு. இங்கே நாடி ஜோதிடம் ரொம்பவுமே புகழ்பெற்ற ஒன்று. ஆனால் இது அவரவர் நம்பிக்கையை பொறுத்தது. ஆனால் இது மேக்சிமம் பொய்யுரையாக மட்டுமே இருக்கிறது அப்படிங்கிறதும் நமக்கு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் நமக்கு இதோட முடியுது. நம்ம அடுத்த விலாகில் நம்ம இன்னும் ஒரு முக்கியமான கோவிலை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.